அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட இருக்கிற அத்தனை பேரும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்ல வந்தவங்க. அவ்வளவுதானே தவிர அவங்களுக்காக நாம இல்லை, நமக்காக அவங்களும் இல்லை. எப்பவும் அவங்க எனக்கு இதை செய்யலையே, என்னை கவனிக்கலையே, என்கிட்ட பேசலையே, என் மேலே பாசமாக இல்லையேன்னு வருத்தப்படுறது உண்டு. தாங்கிறதுக்கு ஆள் இருக்கும்போது தான் தளர்ச்சி ஏற்படும்னு சொல்லுவாங்க. இதை நாம் கவனிச்சிருப்போம். குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு எதுலையாவது அடிபட்டு கீழே விழுந்துருவாங்க. சத்தம் இல்லாமல் படுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பதறி போய் அச்சச்சோ அடிபட்டுருச்சான்னு தூக்க போகும்போது தான் அழ ஆரம்பிப்பாங்க. அப்போ குழந்தைக்கு தெரியும் நம்ம விழுந்தா தாங்கிறதுக்கு ஆள் இருக்குன்னு. அதனால தான் அழுகுறாங்க. நம்ம அழுறத பார்க்க ஆள் இல்லைன்னா அழையே வராது. மனசுக்குள்ளே பேசிப்போம், எல்லாம் சிரிச்சுக்குவோம். ஆவின்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு நிச்சயமாக தெரியாது. சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. நம்ம சில படத்தில் பார்த்துருப்போம், ஆவிங்க இன்னொரு உடலுக்குள்ளே போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்கு பல காரணம் இருக்கலாம். முக்கியமான காரணம், அப்போ தான் தன்னால் எந்த பொருளையும் தொடவோ அசைக்கவோ முடியும். அப்போ ஆவிக்கு அங்கே ஒரு உடல் தேவைப்படுது. ஒரு உடலை விட்டு உயிர் பிரியும் போது அந்த ஆத்மா ஆவியாக மாறுது. உடல் கூட இருக்கும்போது அந்த உடலோட அருமை தெரியறதில்லை. ஆவியாக மாறினப்புறம் உடலோட அருமை புரியுது. ஒரு காலகட்டத்தில் நாம் நமக்கு பிடிச்ச ஒரு பொருள் வாங்கினோம்னா அதை ஆரம்பத்தில் அடிக்கடி பார்த்து பார்த்து ரசிப்போம். நல்லா அழகாக தொடச்சி வைப்போம், பத்திரமா பார்த்துப்போம். அப்புறம் கொஞ்சம் காலம் போச்சுன்னா வேற ஒரு பொருள் மேலே ஆசைப்படுவோம், அதையும் அதே மாதிரி தான் பார்த்துப்போம். ஆனால் இதையெல்லாம் அடைய வைக்கிற நம்ம உயிர் உடலை நம்மள எத்தனை பேர் நேசிக்கிறோம்னு நினச்சி பாருங்க. நடுவில் வந்து போகிற பல விஷயத்துக்கு ஆசைப்படுற நாம் நம்ம கடைசி வர வரப்போகிற உயிரையும் உடம்பையும் நிறைய பேர் மதிக்கிறது கூட கிடையாது. நம்ம ஆத்மாவுக்கு கிடைச்சிருக்க பெரிய பொக்கிஷம் நம்ம உடல். அதை வச்சு நாம் இந்த உலகத்தில் என்ன வேணும்னாலும் பண்ணலாம். உடலுக்கு உயிருக்கு தேவையானதை கொடுத்தீங்கன்னா நமக்கு தேவையானதை வாழ்நாள் முழுக்க நம்ம உடம்பு செய்யும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா அது ஆரோக்கியம்தான். ஒரு 15 இல்லை 20 வருஷம் வர நம்ம கூட வரப்போகிற வாகனத்துக்கு குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு முறையாவது சர்வீஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம உடம்புக்குன்னு நம்ம ஆரோக்கியத்துக்குன்னு எத்தனை பேர் முக்கியத்துவம் கொடுத்து எதையாவது பண்ணியிருக்கோமான்னா அது ரொம்ப குறைவு தான். நம்ம உடம்பு தானே, பசிச்சா சாப்பாடு கொடுப்போம், தாகம் எடுத்தால் தண்ணி கொடுப்போம், உடம்பு சரியா இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் காட்டுவோம், அவ்வளோதான். வயசானா உடம்பு சரியில்லாமல் போகும், அது சகஜம்தானே எல்லாரும் நினைக்கிறாங்க. நல்ல உணவு, நல்ல தூக்கம், உடற்பயிற்சி, அப்படி உடலுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் கரெக்டாக டைமுக்கு பண்ணோம்னா எந்த வியாதியும் நம்மளை அண்டாது. இந்த உலகத்தில் ரொம்ப கொடுமையான விஷயம் எதுன்னா பூமியில் நரகம்னா நம்ம உடம்புல வர வியாதி தான். இது எல்லாருக்கும் புரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அனுபவப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக புரியும். எவ்வளோ பெரிய பலசாலியையும் வீரனையும் கோழையாக்கும் நம்ம உடம்புல வர வியாதி. நம்மளை விட நமக்கு பெரிய சொத்து எதுவும் கிடையாது. அப்படி நாம் என்ன சொன்னாலும் கேட்குற நம்ம உடலை முதல்ல நாம நேசிக்கணும். மற்றவர்கள் நம்மை நேசிக்கவில்லை என்ற வருத்தமோ கவலையோ வேண்டாம். நம்ம நம்மளை நேசிப்போம், மற்றவர்களை நம்மை போல நேசிப்போம்.
தினமும் ஒரு நல்ல வார்த்தை, வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வது வண்டர்ஃபுல். உங்களின் வெற்றி பயணத்தில் என்னையும் சேருங்கள். motivation to success சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.